Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை, அது ரோமர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இது ஆபிரகாமை குறித்து எழுதப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின கர்த்தருடைய வார்த்தை இது. அது என்ன வார்த்தை அப்படின்னா, நம்புவதற்கு ஏதுவல்லாதிருந்தும் அதை அவன் நம்பிக்கையோட விசுவாசித்தான். அதில் நீங்கள் வாசிச்சீங்கன்னா 20வது வசனம், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லி அந்த பகுதியில் நாம் வாசிக்கிறோம். நல்லா கவனிக்கணும். விசுவாசம் என்பது நம்பப்படுதல் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். விசுவாசிக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள், பாக்கியசாலிகள் பைபிள் சொல்லுது. விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதம் சொல்லுது. ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில 99 வயசு வரைக்கும் குழந்தை இல்லைங்க. ஆனால் கர்த்தர் அவனுக்கு சொல்லியிருந்தார், தன்னுடைய சொந்த மனைவியாகிய சாராளுக்கு பிள்ளை பெறாமல் 99 வயது வரைக்கும் அவன் இருந்துகிட்டு இருந்தார். ஆல்ரெடி 75, அவருடைய 75வது வயதுல அவருக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை கர்த்தரால் வந்திருந்தது. ஆனால் அது நிறைவேறாமலே கிட்டத்தட்ட ஏறத்தாழ 24 ஆண்டுகள் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஆனால் பைபிள் சொல்லுது, அவன் அதை சந்தேகப்படாமல் விசுவாசித்தானாம். நாடி நரம்பு எல்லாம் தளர்ந்து போணுச்சு, சாராளுடைய கர்ப்பம் செத்து போணுச்சு, வயசும் ஆகி போச்சு. 99 வயசுல மறுபடி கர்த்தர் வந்து சொல்லுவாரு, ஆபிரகாமே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நீ உத்தமனாயிரு. அதற்கு பிறகு கர்த்தர் ஈசாக்கை கொடுப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்தினால இந்த உலகத்துல நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். நல்லா கவனிக்கணும். ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பல விஷயங்கள் சொல்லி தீர்க்கதரிசிகள் மூலமாகவோ அல்லது சபை போதகர்கள் மூலமாகவோ அல்லது வேதத்தின் வழியாகவோ அல்லது கர்த்தர் உங்களுடைய சொப்பனத்தின் வழியாகவோ தரிசனத்தின் வழியாகவோ பல காரியங்கள் பேசி பல வருஷங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க சந்தேகப்படாம கட்டாயமா ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றுவார். சொல்ல மனிதன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று வேதம் சொல்கிறது. இப்படியெல்லாம் இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி நீங்க விசுவாசித்து தேவனுக்கு முன்பாய் நீங்கள் காத்திருப்பீர்களேயானால் உங்களுக்கு அந்த விசுவாசமே நீதியாக எண்ணப்படும். ஆபிரகாம் தான் விசுவாசத்தின் தகப்பன். நல்லா கவனிங்க. இன்றைக்கு கூட உங்களுடைய லைஃப்பில் உங்கள் படிப்பை குறித்து, உங்களுடைய உடல்நிலையை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்கள் குடும்ப வாழ்க்கையை குறித்து அல்லது மற்ற சூழ்நிலைகளை குறித்து சில வித்தியாசமான போராட்டமான காரியங்கள் உங்களுடைய லைஃப்பில் நடந்துகிட்டு இருக்கலாம். ஒருவேளை ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் எங்கே, கர்த்தர் எனக்கு சொன்னாரே, இன்னும் நிறைவேற்றலையே, இன்னும் நிறைவேறலையே, அந்த வாக்குத்தத்தங்கள் பொய்த்து போயிடுமோ, அந்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் மறந்துட்டாரோ, அல்லது வருஷம் முடிவில் நம்ம இருக்கிறோமே, 2024 இந்த டிசம்பர் மாதத்தில் கடைசியில் நம்ம இருக்கிறோமே, இன்னும் வாக்குத்தத்தங்கள் நடக்கலையே நடக்கலையேன்னு சொல்லி நீங்கள் அங்கலாய்க்காதீங்க. ஒரு காரியம் செய்யுங்க, கர்த்தாவே நீர் எனக்கு இந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவர், கர்த்தாவே நீர் எனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறீர், நீர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, நீ மனமாற மாந்தன் அல்ல, நீ சொன்னதை செய்து முடிக்கும் வரை யாக்கோபுக்கு நீர் அதை நிறைவேற்ற கவனமாக இருந்தீர், அப்படி இருந்தீர், ஈசாக்குக்கு அப்படி இருந்தீர், எனக்கும் அப்படி இருப்பீர், யோசேப்பினுடைய வாழ்க்கையில நீர் அப்படி இருந்தீர் ஆண்டவரே, எனக்கும் அப்படி இருப்பீர் என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அறிக்கையாய் வெளியிடுங்கள். கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருப்பார். நாளொன்று வரும், நேரம் ஒன்று வரும், ஏற்ற நேரம் வரும். கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்கள் ஸ்தானத்திலே கொண்டு விடுவார். அது உங்களுக்கு ஒரு பெரிய மகிமையாகவும் புகழ்ச்சியாகவும் அமையும். இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசின இந்த வார்த்தை நீங்கள் விசுவாசியுங்கள். அது தேவனுடைய பார்வைக்கு நீதியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஹானர் பண்ணுவார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கர்த்தர் சொன்னதை செய்து முடிப்பார். விசுவாசத்தோடு காத்திருப்போம், தேவனுடைய மகிமையை காண்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆபிரகாமின் விசுவாசம் உங்களுக்குள் இருக்குமானால் ஆபிரகாமுக்கு நிறைவேற்றின கர்த்தர் உங்களுக்கும் நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.